இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம எழிலும் சுடர் வந்து கணவன் மனைவியாக மாறி வந்து எல்லாருக்கிட்டையுமே ஆசீர்வாதம் வாங்கிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சுடர் வந்து அந்த மஞ்சள் கலர் புடவையை கட்டிட்டு வர்றாங்கல்ல, அதை பார்த்தோன்னே நம்ம மனோவுக்கு வந்து என்ன இது இது இந்து நடந்து வர்ற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கடுத்து கண்ணை கசக்கி பார்க்காங்க. அதுக்கடுத்து பார்த்தா சுடர் என்ன வே நம்ம கண்ணுக்கு இந்து மாதிரியே தெரியுறா அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. வெளியில் பார்த்தா நம்ம இவங்க வேறு பயந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்து வந்து ஐயையோ இவ வேறு ஃபோட்டோவை பார்த்தா என்ன நடக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அங்கிட்டு வந்து பயந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சுடர் வந்து மெதுவாக நடந்து வந்து அந்த குழந்தைகள் பக்கத்தில், அதாவது கெஸ்ட்டு மாதிரி வந்திருக்காங்கல்ல பூஜைக்கு, அவங்க பக்கத்தில் உட்காந்துடுறாங்க. அது பக்கத்தில் ஒரு குழந்தை இருக்காங்க. அந்த குழந்தைகிட்ட சும்மா அப்படியே விளையாண்டுக்கிட்டு இருக்க மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன இது, இந்த பூஜைக்கும் சுடருக்கும் சம்மந்தமே கிடையாது, இவன் என்னமோ வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கா, அவளை சும்மா விடக்கூடாது, இவளுக்கு ஏதாவது வேலையாகும் அப்படின்னு சொல்லிட்டு மனோ போய், ஏ சுடர் என்ன உட்காந்துருக்க, நம்ம வீட்டுக்கு வெளியிலேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் டீ காஃபிலாம் போட்டு கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை தான் நம்ம செல்வி ஆண்டி பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அவள் வந்து வேலைக்காரி, வேலைக்காரியை வச்சா எல்லாத்துக்கும் செய்ய முடியும், நம்ம வீட்டில் உள்ளவங்க தான் செஞ்சு கொடுக்கணும், நீ போய் டீ போட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்கள வந்து டீ போட அனுப்பிடுறாங்க. டீ போட அனுப்பிச்சிட்டு சரி இந்த பூஜை நடந்துக்கிட்டே இருக்குது, சரிப்பட்டு வராது, நம்ம வந்து நம்ம பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அந்த நெய் கொட்டி இருக்கும்ல, அதில் வந்து இது கலந்துருக்குல்ல, அதாவது அந்த கெமிக்கல்லாம் கலந்து வச்சுருக்காங்கல்ல, அது வந்து கரெக்டாக வந்து இந்துவோட ஃபோட்டோ பக்கத்தில் இருக்குது. நான் இருக்க வேண்டிய இடத்துல இந்து ஃபோட்டோவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, மனம் வந்து அந்த ஃபோட்டோ கிட்டே போய் டக்குன்னு எனக்குள்ளே அந்த தீக்குச்சி எல்லாத்தையும் எடுத்து அதை வந்து பற்ற வச்சு விட்டுறாங்க. அதை பற்ற வச்ச உடனே பார்த்தா ஃபோட்டோ வந்து நல்லா கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிருது. இதெல்லாம் வெளியிலேருந்து நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஐயோ நம்ம ஃபோட்டோ வந்து எரிஞ்சிருச்சு, ஒரு வேளை நம்ம இங்கே நிற்கிறது வந்து அபசகுனமாக இருக்குமோ, நம்ம இந்த இடத்த விட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. நம்ம இவருக்கு வந்து என்ன பண்ணுறேனே தெரில. எழில் வந்து ஐயோ இந்துவோட ஃபோட்டோ வந்து எரிஞ்சிக்கிட்டு இருக்கேன், நான் இப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஸ்டக்காகி நின்றுட்டார். உடனே டீ போட போனாங்க நம்ம சுடர். அவங்க வந்து ஓடி வந்து பார்க்காங்க, இந்துவோட ஃபோட்டோ வந்து எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. உடனே அவங்க திடு திருன்னு ஓடி வந்து டக்குன்னு கட்டி பிடிச்சி அந்த தீயெல்லாம் அணைச்சிடுறாங்க. எல்லோரும் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சுடர் வந்து கேட்கவே இல்லை. அவங்க அணைச்சிடுறாங்க. அணைச்ச உடனேயும் நம்ம எழிலோட அம்மா வந்து பார்க்காங்க. அம்மா ஏம்மா இப்படியெல்லாம் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கையை கையை பிடுங்கி பார்க்காங்க. கையெல்லாம் லேசாக அப்படியே கருகி போய் வெந்த மாதிரி இருக்குது. அதை பார்த்தோன்னே அவங்க பயந்துட்டாங்க. ஏய் என்னம்மா இப்படி பண்ணிட்ட, ஏய் சுடர் உடனே ரூமுக்குள்ளே கூட்டு போ, போய் ஃபஸ்ட் எய்டு பண்ணிட்டு வா, அதுக்கடுத்து வந்து நம்ம பூஜையை தொடர்ந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா வேண்டாம் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து கிடையாது, பாரு கையில் வந்து தீக்காயம் பட்டிருக்கு, இது பெரிய புண்ணாயிரும், போ ஃபஸ்ட் எய்டு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழில் வந்து சுடர் ரூம்குள்ளே கூட்டு போய் வந்து ஃபஸ்ட் எய்டு பண்ணுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம சுடர் ச சுடர்கிட்ட வந்து எழில் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காரு. ரொம்ப சாரி மன்னிச்சிரு, என்னால் தான் உனக்கு இப்படி ஆயிடுச்சு, உனக்கு நன்றி சொல்லணும் நான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சுடர் வந்து சொல்கிறாங்க, இல்லை சார் நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும், நீங்கள் தானே என் கையில் வந்து ஃபஸ்ட் எய்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் தான் நன்றி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி நன்றி சொல்லிக்கிறாங்க. அடுத்து இவர் சொல்கிறாரு, இல்லை எனக்கு இந்துனா எனக்கு உயிர், அவளோட ஃபோட்டோ எரிஞ்சோடனே எனக்கு என்ன பண்ணுறேனே தெரியல, ஒரு செகண்ட் வந்து ஸ்டக்காகி நின்றுட்டேன், அப்போ தான் நீ வந்து இந்த ஃபோட்டோ வந்து காப்பாற்றி என்கிட்ட கொடுத்துட்ட, ரொம்ப நன்றி. அந்த ஃபோட்டோ இருக்கு இருந்துச்சுன்னா நான் அவளோடய வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வரும், அதனால தான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இந்து உடனே சாரி சுடர் வந்து சொல்கிறாங்க, எனக்கு தெரியும் சார், நீங்கள் அந்த ஃபோட்டோ மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்க எனக்கு தெரியும், அதனால தான் நான் எதையுமே யோசிக்காமல் வந்து அந்த ஃபோட்டோவை காப்பாற்றினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழில் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து ரெண்டு பேருமே பூஜைக்கு வந்துடுறாங்க. மறுபடியும் பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. பூஜை இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. வெளியில் வந்து குழந்தைகளோட வந்து நம்ம சுடர் வந்து விளாண்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து வந்து எல்லார்ட்டையுமே ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த அரிசி குங்குமம் எல்லாத்தையுமே வச்சு ஒரு வேஷ்டி, அதாவது வேஷ்டியில் கொடுக்காங்க. ஆல்ரெடி வந்து அந்த தீயில வந்து அந்த வேஷ்டி வந்து பழைய வேஷ்டி கொஞ்சம் வந்து கருகி இருக்கும் நம்ம எழிலுக்கு. உடனே சரி நம்ம வேறு வேஷ்டி எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தோளில் ஒரு சின்ன வேஷ்டி துண்டு மாதிரி இருக்கும்ல, அதை எடுத்து போட்டுறாங்க. அதுக்குள்ளே பார்த்தா நம்ம சுடர் வந்து அந்த தாலி செயினை வந்து அந்த வேஷ்டி பக்கத்தில் வச்சுருப்பாங்க. அந்த வேஷ்டியோடு சேர்ந்து வந்து அந்த தாலி செயினும் வந்துடும். தாலி செயின் மாதிரி இருக்கும்ல, அது வந்து தோளில் தொங்கிக்கிட்டே இருக்கும். அதோட வந்துடுவார் நம்ம சு நம்ம எழில். வந்துட்டு பூஜையெல்லாம் முடிஞ்சிட்டு அந்த வேஷ்டி மாதிரி ஒரு துண்டு இருக்கும்ல, அதுக்குள்ளே வந்து எல்லாத்தையுமே போட்டுறாங்க. சூரிய பகவான் எங்கிட்டு இருக்கோ அதை பார்த்து நீங்கள் அதை வந்து தூவி விட்டு வந்துடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவார் ஐயர். சரின்னு சொல்லிட்டு மேலே போய் தூவுவார். கீழே தான் நம்ம சுடர் வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, தாலியும் பறந்து வந்து கரெக்டாக பார்த்தா சுடரோட கழுத்திலே விழுந்துடும். ஆனால் அது சுடருக்கு தெரியாது. குழந்தைகளோட விளாண்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த பந்து வந்து வீட்டுக்குள்ளே வந்துடும். அதை எடுக்கணும்னு சொல்லிட்டு உள்ளே ஒடியாருவாங்க நம்ம சுடர். அந்த நேரத்தெல்லாம் பூஜை நடந்துக்கிட்டு இருக்கும். டக்குன்னு வந்து நம்ம மாப்பிள்ளை மாதிரி எந்திரிச்சு நின்றுக்கிட்டு இருப்பார். நம்ம சு எழில் வந்து பக்கத்தில் வந்து பந்து விழுந்துருமா, பக்கத்தில் வந்து இவங்களும் பந்து எடுத்து நின்றுக்கிட்டு இருப்பாங்க. எல்லாருமே வந்து புது பொண்ணு புது மாப்பிள்ளைக்கு வந்து இந்த அரிசி பூவெல்லாம் வச்சு அர்ச்சனை பண்ணுவாங்கள்ல, அது மாதிரி வந்து எல்லாருமே போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதை பார்த்தோன்னே மனோவுக்கு வந்து பயங்கரமான கோபம் வந்துடும். என்ன இவ எழில் பக்கத்தில் இவன் நின்றுக்கிட்டு இருக்கா பொண்ணு மாப்பிள்ளை மாதிரி, அதை கூட கண்டுக்கிறாம எல்லாருமே மாலை போட்டுக்கிட்டு இருக்காங்களே, சாரி அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பயங்கரமாக கோவத்தில் இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. அடுத்த சீனில் வந்து சரிம்மா பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாத்தையும் எடுத்து வச்சுருங்க அப்படின்னு சொன்ன உடனேயும் எல்லாத்தையுமே எடுத்து வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஃபோட்டோவையும் கொண்டு போய் நம்ம இந்துவோட ஃபோட்டோவை வந்து ராமையா கொண்டு போய் மேலே வச்சுருவாங்க. சரிம்மா நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க அந்த பூசாரி. உடனே எழிலோட அம்மா வந்து சொல்லுவாங்க, ரொம்ப நன்றி சாமி, எவ்வளவோ தடை வந்துச்சு, அதை வந்து நீங்கள் பார்க்காம கரெக்டாக முடிச்சு கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அந்த தீப்பிடிச்சி எரிஞ்சது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற திருஷ்டி கலைஞ்சிருச்சு, அது நல்லதுக்கு தான் நினச்சிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த பூசாரி வந்து நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. வெளியில் வந்து நம்ம சுடர் வந்து விளாண்டுக்கிட்டு இருப்பாங்களா, அதை பார்த்துட்டு யாரும்மா நீ முகலட்சணமாக இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இந்த வீட்டில் குழந்தைகளை பார்த்துக்கிறதுக்காக நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்படியா ரொம்ப நன்றிம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லும்போது அவங்க வந்து காலை விழுக போவாங்க அந்த பூசாரி காலில். அப்போ தான் அவங்க கழுத்தில் வந்து தாலி இருக்கிறதே தெரிஞ்சிருக்கும். ஐயோ சாமி, இது யாரோட தாலின்னு தெரியல, என் கழுத்தில் விழுந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அம்மா நல்ல நடக்கிறதெல்லாம் நல்லதுக்கு தான், அந்த தாலி வந்து நீ கலட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நான் எது கலட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அந்த தாலி யார் தாலியோ அவங்களுக்கு வந்து இதை நீ கலட்டிட்டேன்னா அவங்களுக்கு தான் பிரச்சனை, அதனால் அவங்க கழுத்திலே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பூசாரி போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம சுடர் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.